அப்பா ஓஹோ எந்தன் பேபி, ஆஹா எந்தன் பேபின்னு ஒரு பாட்டு கூட இருக்கு, தேன் நிலவுன்னு ஒரு படம். அந்த படத்தோட டைட்டில வந்து இன்னைக்கு பல்ஸ் பார்த்து கிருஷ்ணகுமார் இறங்கியிருக்காரு. ஒரு நடிகரான ஒரு இயக்குனரால எவ்வளவு டூ கே கிட்ஸுக்கு நல்லதை கொடுக்க முடியும், அது கெட்டது பண்ணுச்சுன்னா அந்த அதுக்கு மூல காரணம் யாரு, அந்த பேரண்ட்ஸ் யா எப்படி வாழணும், எப்படி வளர்க்கணுன்றதை அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பா டூ கே கிட்ஸ் எல்லாரும் பார்க்கணும். பதினெட்டு வயசுக்கு மேல, பதினாறு வயசுக்கு கீழே நீங்க சி- பண்ணுன சின்ன தப்பெல்லாம் உனக்கு வந்து நீ படம் பார்க்கறப்ப பல்ஸ் இறங்குன மாதிரி உனக்கு ஒரு ஃபீல்ஸ் வரும். ஓகேவா? என்னைக்குமே ஒரு படத்துல நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். ஆனா நல்லதையும் கெட்டதையும் சொல்றதுக்கெல்லாம் ஒரு கட்ஸு கெத்து வேணும்னா இது எங்க சொத்து, தலையோட சொத்து தான் எங்க கிருஷ்ணகுமார். ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு ஆரம்பம் அவரு அவ்வளவு அழகா நடிச்சிருப்பாரு. ஆஹ் ஒரு நடிகனால எப்படி அழகா ஒரு பல்ஸ் பார்த்து இயக்க முடியும்னு வந்தேன். படம் எனக்கு ரொம்ப ரொம்ப அஃபெக்ஷனா வந்து பிடிச்சிருக்குது. ஏன்னா இந்த தவறுகள்லாம் நடக்கிறது தான் நடக்கிறத அதை அழகா வந்து பல்ஸ் பார்த்து எடுத்து சொல்லணும்னா அவருக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும். அப்படி இருந்து கூட ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பையனோட பல்ஸை சாப்டர் ஒன்னு, சாப்டர் ரெண்டு, சாப்டர் மூணா காட்ட முடியும்னா கண்டிப்பா நம்ம அந்த அந்த எல்லையை தாண்டி வந்தாதான் தெரியும்.
ரொம்ப அருமையான படம், நல்லா எடுத்திருக்காங்க. கடைசி வரைக்கும் என்ன என்னடா ஹீரோயின் வந்து பாப்பாரா, மீட் பண்ணுவாரா, ஒன்னா சேருவாங்களா அப்படின்ற மாதிரி கடைசி வரை நல்ல விறுவிறுப்பா எடுத்துட்டு போவாங்க. இல்ல, எல்லாருமே வந்து ஆக்டிங் அப்படின்றத தாண்டி அவங்களோட ரோலுக்கு என்ன ஜஸ்டிஃபை பண்ணுமோ அது சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஏன்னா மிஷ்கின் சார் வந்து நம்ம எப்பயுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர்ல வந்து பார்த்திருப்போம் இல்லையா? பட் மிஷ்கின் சார் இதுல வந்து ஒரு காமான டேரக்டர் மாதிரி வந்து காமிக்கிறாங்க. அவர் ஒரு சின்ன இம்பாக்டை கிரியேட் பண்றாரு. விஷ்ணு விஷால் சார் வராரு, அவர் படத்துல வந்து ஒரு பெரிய ரோல் இல்லைனாலும் ஒரு சப்போர்ட்டிங் ரோல், பட் அவர் ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்றாரு. ஸோ ஒவ்வொருத்தங்க அவங்க ரோல் வந்து சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஆஹ் எந்த விதமான ஆடியன்ஸுக்கு படம் கனெக்ட் ஆகும்னா இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கனெக்ட் ஆகும். பிளஸ் இந்த லவ் பண்ற கப்புள்ஸுக்கெல்லாம் இந்த படம் வந்து நல்லா இதாகும். ரேட்டிங் கொடுக்கணும் அப்படின்னா டென்னுக்கு வந்து எயிட் கொடுக்கலாம் டெஃபினட்டா. நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட போக முடியாதா ப்ரோ படத்துக்கு? ஃபேமிலியோட போக முடியாதா?
இல்ல இல்ல ஃபேமிலியோட நீங்க போகலாம். பட் இன்னும் ஸ்பெசிஃபிக்கா இந்த படம் யாருக்காக எடுத்தாங்க அப்படின்னா லவ்வர்ஸ்க்காக எடுத்தது. ஸோ அவங்களாம் நல்ல ஒரு ஃபீல் குட் மூவி பார்த்து ஒரு நல்ல கடைசியா ஒரு நல்லா நல்ல ஒரு படம்பா அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து.
நார்மல் கம் கமர்ஷியல் ஃபிலிம் மாதிரி வந்திருக்கலாம். பட் புது பீப்புள் வச்சு எடுத்ததால இது கண்டிப்பா ஒரு இம்பாக்ட் கொடுக்குமான்னு தெரியல. பட் நல்லா நல்லா எடுத்திருக்காங்க.
ஹீரோ டெபியூட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அவங்களோட வாய்ஸ்ல இருந்து எல்லாமே அவரே கொடுத்துருக்காங்க, அவரே பண்ணியிருக்காரு. ஒரு புது ஆஹ் என்ன சொல்றது, பெரிய பெரிய ஸ்டெப்பே அவர் பெருசா எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு. கண்டிப்பா அவருக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நான் நம்புறேன்.
இந்த படத்தில் ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன சொல்லுவீங்க?
மைனஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கு. ச- ச- சிலது வந்து நம்பவே முடியாத லைக் ஃபிக்ஷனலா இருக்கு. சிலதெல்லாம் நம்புறது வந்துட்டு உண்மையா ஆஹ், நடக்கிற விஷயம் சிலதை காமிச்சிருக்காங்க. பட் நடக்காத விஷயம் நிறைய காட்டுறாங்க.
ஓகே, விஷ்ணு விஷால் கேமியோ எப்படி இருக்கு?
அவரோட கெஸ்ட் ரோல் தான் கொடுத்தாரு விஷ்ணு சார். நிறைய நேரம் இருப்பார் நாங்க எதிர்பார்த்தோம். பட் அந்த விஜய் சேதுபதி கெஸ்ட் ரோல் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஓமை கனவுல இருக்க மாதிரி தான் இருக்கு.
கியூட்டாக தான் இருந்துச்சு. பேர் வைஸ் கியூட்டாக இருந்துச்சு. It was usual love story, so நல்ல நீட்டாக ஆங்கிள்ஸ்லாம் நல்லா எடுத்திருந்தாங்க. Colours, everything was nice. It was feel good. Few பீப்புளுக்கு ரிலேட் ஆகலாம், ஃபியூ பீப்புளுக்கு
சரியா தெரியல. ஹீரோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்து? இப்போ தான் ஃபர்ஸ்ட் பண்ணலாம்.
It was for his first film, it was a really good acting. And for Mithila, I think she's used to it. She's done series, so it was nice. It was pretty natural.
Songs, background மியூசிக்லாம்?
Uh, many songs இல்ல, ஒரு சாங் தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. But yeah, it was a feel good. நல்லா தான் இருந்துச்சு.
என்ன மாதிரியான படம்?
நல்ல ஸ்டோரி, நல்ல ஸ்டோரி இருந்துச்சு. லைக் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைய பேருக்கு இது ட்ரீம் தானே. நானும்
நானும்
ரிலேட் பண்ணுற மாதிரி நல்லா இருக்கு. அவர் வந்து லைக் பெரிய ஹீரோ வந்து நல்லா இருந்துச்சு. லைக் பார்க்க மோர் அவரை விட எனக்கு இந்த ஹீரோ நல்லா ரிலேட்டபிளாக இருந்துச்சு.
மிதிலா பால்கர் நடிச்சது எப்படி நடிச்சிருக்காங்க? ஹீரோயின் டெபு வராங்கல்ல, புது ஹீரோயின் நடிச்சிருக்காங்க, எப்படி நடிச்சிருக்காங்க?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எமோஷனலாக பயமாக கன்வே.
Meera, I really loved Meera's character, and um, the movie was really good. We enjoyed it a lot, and I think it's a must watch. Thank you. Thank you.